வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 16ஆம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். 16ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எதையும் பகுத்து ஆராயும் திறனுடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு உடலிலும் மனதிலும் செயலிலும் மனோவசிய சக்திகள் இருக்கும். இவரிடம் இருக்கும் அபூர்வமான சக்திகளால் செயற்கரிய செயல்களை செய்து முடிப்பார்கள். குழந்தை பருவத்திலிருந்தே மிக பிரபலம் அடைவார்கள். மனோசக்திகளை கட்டுப்படுத்தும் ஐம்புலன்களும் ஆதிக்கமுடையவர்களாக இருப்பாங்க. கேது ஆதிக்கத்தில் மிக சக்தி வாய்ந்தது 16ஆம் நம்பர் ஆகும். இதனால் முதன்மை பெறக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. சாதனை செய்வார்கள். அரசியல், சினிமா போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். கலையை கருவாக கொண்ட ஞான எண் 7 என்பதால் கதை எழுதுதல், காவியம், பாடல், கட்டுரை இயற்றுதல், ஓவியம், சங்கீதம், நாட்டியம், ஜோதிடம், மருத்துவம், மனோவியல் போன்ற துறைகளில் ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றி பல குவிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. கலையே இவர்களின் லட்சியம். தொழிலில் தன்னிடமுள்ள அபூர்வ சக்திகளின் மூலம் மற்றவர்களை பிரமிக்கச் செய்வார்கள். பேச்சாலும் எழுத்தாலும் முன்னேற்றம் உண்டாகும். மற்றவர்கள் போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய நபர்களாக இருப்பார்கள். மங்கையர் ஈடுபாடு அவர்களை மகிழச் செய்யும். மனவளம் மிகுந்தவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அரசியல், பொது வாழ்வில் நன்மதிப்பு இருக்கும். இவர்களை காண எப்போதும் பலர் காத்து கொண்டிருப்பார்கள். தான தர்மங்கள் அதிகம் செய்வார்கள். மன அடக்கம் மிகுந்திருக்கும். பிறருக்கு புத்திமதி சொல்வதில் ஆசான். உலக புகழ்பெற்ற நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், பாடகர்கள் பலரும் இந்த தேதியில் பிறந்தவர்களே. புகழுடன் பிரபலமான வாழ்க்கை அமையும். வணக்கம்.